தம்பி சேகர், தாத்தாவை இதுல படுக்கவே இல்ல. இல்ல, தாத்தாக்கு மூச்சு இருக்கான்னு பாருல முதல்ல. மூச்சு இருந்துச்சுன்னா ஆஸ்பத்திரிக்காக கொண்டு போவோம்.
ஏக்கா, மூச்சே வரலக்கா. தாத்தா போயிட்டாருக்கா.
என்னல சொல்லியா, தாத்தா போயிட்டாரா?
ஏக்கா, ஆமாக்கா.
இந்த பேதி எடுத்த கிளவிட்ட நான் அப்பவே சொன்னேன், விவசாயம் பண்ண போறேன்னு இப்படி கிழடு கட்டையெல்லாம் கூட்டிட்டு தெரியாங்கன்னு சொன்னேன். ஒரு வார்த்தை நான் சொன்ன கேட்டுச்சு அந்த கிழவி. இப்ப பாரு, கிழவி மேல போயிட்டாரு. இந்த கிழவி உள்ள போகுது. சித்தியும் சித்தப்பாவும் என்னையும் அம்மையும் தான் சொல்லுவாவ. சோறு கொடுக்காம விவசாயத்துக்கு அனுப்பியிருக்கான்னு சொல்லுவாவ. ஏற்கனவே சித்தி என் மேல கோவத்துல தான் போயிருக்காவ. இதுல இது செயலுக்குள்ள வச்சுனா என்ன, அவ்வளவுதான், பேசவே மாட்டாவ. இந்த கிழவியால பெரிய தலைவலியா போச்சே. பாட்டி, ஏ பாட்டி, வாங்கங்க, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன்னு வந்து பாருங்க.
என்னம்மா சரோஜா, மாமா என்ன இங்க படுத்து தூங்கிட்டு இருக்காரு? இவட நாங்க உளதானே சொன்னோம்.
உளுந்தால அந்த பிரச்சனை தான். தாத்தா இப்ப இங்க இல்ல.
ஏல ஓனரு, என்னது இல்லையா? மாமா இங்க தானே படுத்திருக்காரு, கண்ணு தெரியலையோ?
பாட்டி, தாத்தா வெயில்ல வேலை பார்த்தையில மண்டை போட்டாரு.
ஏல ஓனர், என்ன சொல்லியா? மாமா செத்து போயிட்டாரா?
ஆமா பாட்டி.
ஐயோ மாமா, உங்களுக்கு என்னாச்சு மாமா? இப்படி சின்ன வயசுல போயிட்டீங்களே மாமா.
ஆமா, ரொம்ப சின்ன வயசு. இவரை கூட்டிட்டு வந்து வேலை செய்ய விட்டீல, உங்களை தான் சொல்லணும்.
ஐயோ மாமா, கல்யாணம் முடிஞ்சு அக்காவை பைக்ல பின்னாடி உட்கார வச்சுட்டு ஊரையே சோடியா சுத்துவியேன்னு நினைச்சனே, இப்படி அல்ப வயசுல போயிட்டியலே மாமா.
இவரு பைக்ல சுவாடியா சுத்துவாருன்னு ஆசைப்பட்டு இருந்தீங்க. குஞ்சு குமரன்னு நினைப்பு உங்களுக்கு. அதனால தான் அவரை கூட்டு வந்து வேலை கொடுத்துருக்கிய.
ஓனரு, தாத்தாவை கொன்னு விட்டீங்களோ?
என்ன மீன்காரி, என்னை பத்தி என்ன கேள்வி கேக்கா? நீ பாத்தியோ?
நான் தாங்க வரும்போதே பார்த்தேனே ஓனரு. தாத்தாவை நீங்களும் உங்க தம்பியும் தானே தூக்கிட்டு வந்தீங்க. என்ன செஞ்சீங்க ஓனரு? நல்லா தானே இருந்தாங்க இந்த மனுஷன் நேத்து வரைக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் கிழவர் நல்லா தான் இருந்தாரு. இந்த தோட்டத்துல வேலை கொடுத்தத மண்டை போட்டாரு. வயசான காலத்துல மாடு ஓட்ட கூட்டா, அதுவும் அந்த வெயில்ல, அதான் கிழவர் போய் சேர்ந்துட்டாரு.
மாமா, வாய் நிறைய பாப்பா பாப்பான்னு கூப்பிடியலே மாமா. இப்படி பப்பரப்பான்னு படுத்திருக்கீங்களே மாமா.
பாப்பான்னு கூப்பிடாத கவலை.
மாமா, உங்க வாயினால பாப்பான்னு கூப்பிடுங்க மாமா. அது என் ரெண்டு காதும் கேட்க ஏங்குது மாமா.
காது எங்க இருக்கு கேட்கறதுக்கு?
மாமா, கொழுந்தியாரே கொழுந்தியாரேன்னு சொந்த கொழுந்தியார கூப்பிட்ட மாதிரியே கூப்பிடுவியலே மாமா. இனி யார் என்னைய கொழுந்தியாரேன்னு கூப்பிடுவா மாமா? வாயை திறந்து ஒரே ஒரு தடவை கொழுந்தியாரேன்னு கூப்பிடுங்க மாமா.
அப்போ தாத்தா அதுக்கு ஒரு செத்து போன பரவாயில்லையா?
ஓனரு, பாட்டி ரெண்டு பேரும் மன வேதனையில பேசிட்டு இருக்கா ஓனரு. என்னதான் நடந்துச்சு, என்ன பண்ணிய தாத்தாவே?
இங்க பாரு மீன்காரி, இதுக்கு மேல ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கிய தாத்தாக்கு முன்னாடி நீ பேருவ பாத்துக்க.
ஓனரு, தாத்தா தான் போயிட்டாரே, அவர் எப்படி போனாருன்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ, அவர் போனதை நான் பார்க்கல, நீ வேணா போய் பாரு தெரியும்.
ஓனர், உங்ககிட்ட விளக்கம் கேட்டா இப்படியா சொல்லியது? நான் எதுக்கு போய் பார்க்கணும்? அவருக்கு என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, எனக்கு நிறைய கடமைகள் இருக்கு ஓனரு. அதெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. நீங்க அவரை தூக்கிட்டு வந்தீங்களே, அதை என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன்.
கேப்ப, நல்லா கேப்ப. கிழமை மாடு ஓட்ட நேரத்துல உளுந்து கிடந்தாருன்னு என் தம்பி தூக்கிட்டு வந்தான். தூக்கிட்டு வந்து நிழல்ல போட்டு எல்லாரும் கூப்பிட்டுருக்கு. மூச்சு வச்சிருக்கான்னு பார்த்தா ஒண்ணும் இல்ல, எல்லாம் போய் கிடக்காரு. நீ என்னடா என்னைய கோர்த்து விடலான்னு பாக்குறியா? இங்க பாரு மீன்காரி, பல இடத்துல நீ இந்த மாதிரி தந்திரம் பண்ணி என்னைய கோர்த்து விட்டுருக்க. இதுல ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கியா மூணு முடியும் இருக்காத, அறுத்து விடுவேன்.
இல்ல ஓனரு, மனுஷன் நல்லா இருந்தாரே, அதான் கேட்டேன். விவசாயம் பண்ணதுனால இப்படி ஆயிருமா என்ன?
அப்போ உனக்கு என்ன சந்தேகம் தீரல? வேணா பையே, அந்த மாட்டை பிடிச்சு நாலு வாட்டி ஓட்டி பாரு.
மாமா, உங்க ஆசை எப்படி நிறைவேறாம போயிடுச்சு மாமா. அதுவும் இந்த சின்ன வயசுல ஆசை நிறைவேறாமலே போயிட்டீங்களே மாமா. உங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனா அந்த தெய்வத்துல ஒரு தெய்வம் கூட கண்ணு திறக்காம போயிட்டே மாமா.
போட்டி, இப்ப இதுதான் கவலையா? தாத்தாவே செத்து போயிட்டாரு, நடக்க வேண்டிய விஷயத்தை பாருங்க பாட்டி.
ஆமாமா சரோஜா, மாமா அல்ப ஆயுசுல போயிட்டாரு. அதுவும் மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறாம.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அவர் ஆசையை நிறைவேற்றணுமா.
என்னது ஆசை நிறைவேற்றணுமா?
ஆமாம்மா, மாமாவை இந்த நிலைமையில கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு தேடுமா. அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறமா புதைச்சிடலாம்.
யாரே பொண்ணு இவரையுமா?
இல்லம்மா, மாமாவை மட்டும் புதைச்சிடலாம்.
போட்டி, தேவையில்லாமல பேசிட்டு இருக்காங்க பாட்டி.
இல்லம்மா, மாமா என்கிட்ட தான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. அவரு ஒரு பொண்ணு ஆசைப்படியாரு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு சொன்னாருமா. அந்த பொண்ணு யாருன்னு வேற தெரியல. சரி, அது கூட போயிட்டு போட்டோம், அது அவர் மனசோட புதைஞ்சு போனது.
அப்படியே புதஞ்சிட்டு போட்ட விடுங்க பாட்டி.
வேண்டாம்மா, மாமா நிறைவேறாத ஆசையோட செத்து போனா அப்புறம் ஆவியா வருவாரு. அதனால மாமா ஆசையை எப்பயாவது நிறைவேற்றிடலாமா. சீக்கிரமா ஒரு பொண்ணை பாருமா, கட்டி வச்சிருவோம்.
இவருக்கு பொண்ணு பார்க்கணும்னா சுடுகாட்டுல இருக்க பேயை தான் பார்க்கணும் பாட்டி. உங்க தொல்லை தாங்க முடியல, இதை கேட்கும்போது எனக்கு தான் டென்ஷன் ஆகுது. முதல்ல இவர் செத்து போயிட்டாரு, இவர் என்ன பண்றது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ஐயோ மாமா பேட்டியலே, இப்படி சின்ன வயசுல பேட்டியலே மாமா. நீங்க இருக்கிறது தானே எங்களுக்கு ஒரு ஆதரவா இருந்துச்சு மாமா. இப்படி எங்களை தனியா தவிக்க விட்டுட்டீங்களே மாமா.
கிழவி என்ன சொல்லுது? அவர் என்னத்தை தவிக்க விட்டாரு? நம்ம வீட்டுல தானே சோத்த தின்ட்டு கிடக்கு, கிழவி எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கு? சோதனை பெருஞ்சோதனை.
ஓனர், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இல்ல, நீங்க வந்து அவியல தொடுறதுக்கு முன்னாடியே உயிர் போயிட்டா, இல்ல நீங்க வந்த பிறகுதான் போச்சா ஓனரு? பேசிக்கிட்டே ஏதோ இருந்தாவ்ளோ. என்ன நடந்துச்சு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க பாப்பா.
என்ன மீன்காரி டீட்டெயில் கேக்கா? டீட்டெயில் என்ன கோர்த்து விடலான்னு பாக்குறியா? இவர் பெரிய சிபிஐ ஆபீசரு, அப்படியே விளக்கம் கேப்பாரு, நாங்க சொல்லணும். நானே இவர் இப்படி விழுந்து கிடக்காருன்னு பதறி அடிச்சுட்டு என் தம்பியை கூப்பிட்டு தூக்கிட்டு வந்தேன். வந்துட்டு மூச்சு இருக்கான்னு பார்த்தா இல்லைன்னு சொன்னேன் என் தம்பி.
ஓஹோ, அப்படின்னா இங்க வந்துதான் மூச்சு இருக்கான்னு பாத்தீங்களோ? அப்ப நீங்க தூக்கும் போது மூச்சு இருந்துச்சோ?
உனக்கு இப்ப எதுக்கு பேதி இருக்கு மீன்காரி?
இல்ல ஓனரு, தெரிஞ்சுக்கிடலாமேன்னு கேட்டேன். நாளைக்கு போலீஸ்காரவி வந்து கேட்கும்போது தெளிவா சொல்லணும்ல.
என்ன சொல்ல போற? இதுக்கு மேல ஏதாவது பேசியிருந்தான்னு வச்சுக்க, தலைகீழ பிடிச்சு நட்டு போடுவேன் நட்டு. ஏல தம்பி சேகரு, இந்த பாட்டியல் வேற உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு, நீ வேற நின்னு பார்த்துட்டு முழிச்சிட்டு நிக்க இருக்கல. ஏதாவது ஒண்ணு பண்ணு தம்பி சேகரு.
ஏக்கா, எனக்கா செய்யறது? வந்த இடத்துல இப்படி ஆயிப்போச்சு. வெளிய தெரிஞ்சா பாட்டிக்கு நம்மளுக்கு தான்க்கா பிரச்சனை ஆயிரும்.
என்னல சொல்லியா? நம்மளுக்கு என்ன பிரச்சனை வர?
இல்லக்கா, பாட்டி நம்ம வீட்ல தான் தங்கியிருக்காவ. அவிய தானே தோட்டத்து வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்காவ. அது மட்டும் இல்லாம மாடு வேற நம்மளோடது, தோட்டம் பாட்டியோடது. நம்ம எல்லாரும் வேற இங்க இருக்கிறோம். அதனால ஏதாவது பிரச்சனை ஆயிருமான்னு பயமா இருக்குக்கா.
இல்ல இப்ப என்னல பண்றது? நீ எப்படி சொன்ன? இவர் என்ன சின்ன பையனா? வயசான கிழவர்ல. வெயில்ல நின்னதுனால இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஏக்கா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்னது?
பேசாம தாத்தாவை தோட்டத்திலே புதைச்சிட்டு நம்மள வீட்டுக்கு போயிடலாம்க்கா. யார்ட்டையும் சொல்லண்டாம். அதான் தாத்தாக்கு யாருமே இல்லல்ல. அப்பா அம்மாவும் இல்ல, பொண்டாட்டி பிள்ளையும் இல்ல, யாருமே கேட்க மாட்டாங்கக்கா. நம்மகிட்ட கேட்டா தாத்தா காணாம போயிட்டான்னு சொல்லிடலாம். சேகர், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தாத்தாவை நல்லடக்கம் பண்ணணும்.
ஏன் இங்க பண்ணாச்சுன்னா நல்லா அடக்கம் ஆகாதா? என்ன குடுமி, இங்க வந்து ஸ்கோர் பண்ண வந்திருக்கியா? ஸ்கோர்.
இங்க பாருங்க, நான் சோறு பண்ண வரல, குழம்பு பண்ண வரல. தாத்தாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவரை நல்லடக்கம் பண்ணணும்னு சொன்னேன். எதுக்காக இங்க யாருக்கும் தெரியாம புதைக்கணும்? இது ஒரு இயற்கை மரணம் தான். எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க? அதுவும் ஓனர் ரபியல நீங்க ரொம்ப பயப்படுறீங்க. நீங்க பயப்படுறத பார்த்தாலே சரியில்லையே. ஓனர் ரபியல நீங்க எதுவும் செஞ்சிட்டீங்களோ?
என்ன குடுமி, இப்பதான் இயற்கைன்னா அதுக்குள்ள நீ ஏதோ செஞ்சிட்டியான்னு கேக்கா? என்ன ஏதோ கதை கட்டி விடலான்னு பாக்குறியா?
உள்ள நீங்க தானே ரொம்ப கொந்தளிக்கிறீங்க, அதனாலதான் கேட்டேன். சாமிமா, எனக்கு லேசா அந்த சந்தேகம் இருக்கதான் செய்யுது. ஏன்னா ஓனர் தான் முதல்ல பார்த்திருக்காவ தாத்தாவை.
என்ன மீன்காரி எடுத்து கொடுக்குறியா? எடுத்து. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்னு கேக்கேன். வாயை மூடிக்கிட்டு இரு.
பாட்டி, நான் வீட்டுக்கு போறேன் பாட்டி, எனக்கு பயமா இருக்கு. ஏ புளுக்க, யாரும் இங்க இருந்து ஒரு இன்ச் கூட மூவ் ஆக கூடாது. ஏன்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சது எல்லாரும் இங்க தான் இருக்கணும்.
ஏ குடுமி, என்ன அவ்வளவு நீ புழுக்கங்க? குடுமிய புடிங்க நட்டு விடும் பாத்துக்க. உன்னைய விட அவ நல்லா தான் இருக்கா. என்னமோ உன்னைய விட சின்னதா இருக்க மாதிரி அவள புழுக்கங்க.
எதுக்கு இப்ப யாசுறீங்க?
பாட்டி சொல்றாப்ல, அதான் சொன்னேன்.
பாட்டி வயசு என்ன, அவ வயசு என்ன? அவ பேத்தியா என்னாலும் சொல்லியாவ. உனக்கு எதுக்கு பேதி எடுக்குது? உன்னைய பார்த்தா கூட தான் எருமச்சாணி மாதிரி இருக்கு. நான் என்ன உன்னை எருமச்சாணின்னு கூப்பிட்டேனாக்கா? என்னைய எப்பயாவது புழுக்க கிழுக்க நீ கூப்பிட்டு பாரு, அதுக்கு வரதான் இருக்கு உனக்கு.
பேச்சுவார்த்தை இல்ல, சண்டை போட்டுக்கிடியாவன்னு சொல்லிக்கிடியாவ. ஆனா ரொம்ப தான் சப்போர்ட் பொங்குது.
பொங்கதான் செய்ய, அதுக்கு உனக்கு என்ன?
ரொம்ப தான். இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் தான் ஐ விட்னஸ். யாரும் இங்க இருந்து புறப்படக்கூடாது. எல்லாரும் இங்க தான் இருக்கணும். அதுலயும் முதல்ல பார்த்தவிய புறப்படவே கூடாது. போலீஸ்காரவியல் வந்து கேக்குற வரையும் பதில் சொல்லிட்டு தான் போகணும்.
என்னது போலீஸ்காரன் வந்து கேப்பாவளா? இது இயற்கையா நடந்ததுன்னு இப்பதானே சொல்லிட்டு பேதி இருப்பா.
இயற்கையோ செயற்கையோ அது உங்க பாட்டியோட தோட்டத்துல தான் நடந்திருக்கு. அதனால எல்லாருக்கும் நீங்களும் பாட்டியும் தான் பதில் சொல்லணும் முக்கியமா. மிச்சத்தை நானும் பிசாண்டியும் பாத்துக்கிடியும்.
என்ன மிச்சம் இருக்கா? நானும் எங்க பாட்டியும் சேர்ந்து நாளைக்கு சாப்பிட்ற கிழவனை இன்னைக்கே கொண்டு வந்து சொல்ல போறா தானே? பேதி இருப்பா பிளான் அதானே, இந்த மீன்காரி பிளான் அதான். எங்க போனாலும் என்னை மாட்டி விடக்குனே அலைவிய. உங்களோட பத்தி எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? என் தம்பி சொன்னதான் சரி, தாத்தாவை இங்கதான் புதைக்கணும். யாராவது கேட்டாவனா தாத்தாக்கு இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிடலாம். தாத்தாக்கு அப்படி இந்த உலகத்துல முக்கியமான ஆளும் கிடையாது.
அதனால தானே இப்படி பண்ணியிருக்கிய, கேக்குறதுக்கு நாங்க இருக்கோம். நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும்.
தம்பி சேகரு, இந்த குடுமி இந்த மரத்துல கட்டி தொங்க விடு முதல்ல. ஒரு வாரத்துக்கு இதுல இருந்து காஞ்சாதான் சரி வருவேன்.
சரோஜாக்கா, என் பிள்ளை சின்ன பிள்ளைக்கா, ஏதோ விவரம் தெரியாம பேசியாக்கா, நீங்க அதை தப்பா எடுத்துக்கிடாதங்க.
உன் மவள விவரம் தெரியாம பேசிட்டு இருக்க. உன் மவ ரொம்ப விவரமா தான் பேசிட்டு இருக்கா. அவளை பொறுத்த வரைக்கும் என் குடும்பம் நல்லா நிம்மதியா இருந்துடக்கூடாது. எங்கேயாவது கொண்டு போய் ஆத்து விட்டுலாமான்னு பாப்பா.
இங்க பாருங்க, நான்லாம் ஒண்ணும் அப்படி கிடையாது. இந்த ப்ராப்ளத்துல சேகரும் ஆட் ஆயிருக்கான். எப்படி காப்பாத்தலாம்னு தான் நான் பாப்பேன். எல்லாரையும் மாட்டி விடணும்னு நினைக்க மாட்டேன். முக்கியமா சேகரை எப்படியாவது காப்பாத்தலாம்னு தான் பாப்பேன்.
ஓ, உங்க தயவு ஒண்ணு எங்களுக்கு வேண்டாம். நீங்க உங்க குடுமையை கொஞ்சம் அடக்கி வைங்க போதும்.
இதுக்கு தான் சில பேர்ட்ட நான் பேசுறதே கிடையாது. Sekar, I will help you. Thanks சாமி.
மாமா, உங்க ஆசையை கூட நிறைவேற்ற முடியாம போச்சே மாமா. இந்த காட்டுக்குள்ள எப்படி மாமா நான் உங்களுக்கு பொண்ணு தேடுவேன்? இங்க இருக்க ஒரே வயசு பொண்ணு அந்த குடுமி மட்டும்தான். அவ ஒத்துக்கிடுவாளான்னு தெரியலையே மாமா. எடுங்க, கொஞ்சம் பேசி பாப்போம். குடுமிமா, தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றணுமா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
தாத்தாவோட கடைசி ஆசை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணுங்கிறது. அவரு வாழ்ற காலத்துல தான் அந்த ஆசையை நம்மளால நிறைவேற்ற முடியல. அல்ப ஆயுசுல போயிட்டாரு. அதனால உன் கழுத்துல தாலியை கட்டி அவர் ஆசையை நிறைவேற்றிடுவோமா. அதுக்கு பிறகு மாமாவை புதைச்சிடலாம். அவர் இருக்க வீடு, அவர் சொத்து பத்தி எல்லாம் உனக்கு தாம்மா சொந்தம். நீ வேற வீடு இல்லாம கொட்டால கிடக்கா, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுமா.
நோ, முடியவே முடியாது. என்னால இவரை கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது. ஏற்கனவே இவர் எங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்டாரு, அப்பயே முடியாதுன்னு சொல்லியாச்சு. இப்ப அவசரத்துக்கு தாலி கட்ட யாரும் இல்லன்னு என்னைய பலிகடா வாக்கலாம்னு பாக்குறீங்களோ? என்னோட ஆசைகள் என்ன, கனவுகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் ரொம்ப பெருசு. சும்மா என்னை மாட்டி விடலாம்னு பார்க்காதீங்க பாட்டி.
இங்க பாடுமா, இது நம்மளுக்குள்ளதான் இருக்கும். இங்க இருந்து வெளியே எங்கேயும் போகாது. இங்க இருக்கவே யாரும் வெளியே போய் சொல்ல மாட்டாவம்மா. தயவு செஞ்சு இந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணி அவரு ஆத்மா சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாம நீ கல்யாணத்தை மட்டும் பண்ணிருமா, அவரு சொத்து பத்தி எல்லாம் உனக்கு வந்துடும்.
முடியாது.
சாமிமா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுமா.
எம்மா, என்னம்மா நீ எப்படி சொல்ற? அந்த கிழவு நாரு, அதுவும் செத்து போன கிழவு நாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட சொல்லியா அந்த பாட்டி?
அது இல்லம்மா, அதான் இங்க இருந்து வெளியே யாருக்கும் தெரிய போறது இல்லல்ல. அது மட்டும் இல்லாம தாத்தா சொத்து வீடு எல்லாம் உனக்கு வந்துரும்மா. நம்மள வீடு இல்லாம தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பாட்டி நம்ம நல்லதுக்கு தானே சொல்லியாவே.
எம்மா, இது நல்லதாம்மா? என் மனசுல என்ன கற்பனை கோட்டையெல்லாம் நான் கட்டி வச்சிருக்கேன். இவரை கல்யாணம் பண்ணா அது எல்லாம் தவிடுபடி ஆயிரும்மா.
அப்படி என்ன பெரிய கோட்டை கட்டி வச்சிருக்க குடுமி?
ஓனர் வேலை அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, புரியாது. நீங்களும் இதுக்கு உடன்படுறீங்களோ?
நான் உடனும் படையில கடனும் படையில, சும்மா நீ சொன்னதான் கேட்டேன்.
பாட்டிமா, என் மகளை நான் எப்படியாவது தாலி கட்ட சம்மதிக்க வைக்கேன். ஆனா என் பிள்ளையோட எதிர்காலம் வீணா போயிடக்கூடாது.
சும்மா என்னமா பேசிட்டு இருக்கோம்? நானும் இதுக்கு சம்மதிக்கவே முடியாது.
சும்மா இரு சாமி. எம்மா, என் பிள்ளை தாலி கட்ட சம்மதிப்பா. ஆனா அவளை கட்டுறதுக்கு யாரையாவது சம்மதிக்க வைங்கம்மா.
அவ்வளவுதானே, அந்த மரத்துல பிடிச்சு கட்டி வச்சிருவான். நானே அப்பத்துல இருந்து அப்படிதான் சொல்லியிருக்கேன், இந்த குடுமி ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கு, மரத்துல பிடிச்சு கட்டிடலாம். நீ யாராருக்கு ஒத்து வர மாட்டேங்கியல.
ஐயோ, அது இல்ல சரோஜாக்கா, என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறியே, நீ ஏதாவது ஒரு பையன் இப்ப வாக்கு கொடுக்கணும். அப்படின்னா இந்த தாத்தாவை கட்டியதுக்கு என் பிள்ளை சம்மதிப்பா.
யார் அதுக்கெல்லாம் வாக்கு கொடுப்பா?
ஏக்கா, இங்க இருக்க ஒரே ஒரு ஆம்பளை பையன் உங்க தம்பி மட்டும்தான். சேகர் தம்பி என் பிள்ளைய கட்டிக்கிறியேன்னு வாக்குறுதி கொடுத்தா தாத்தாவை என் பிள்ளை கட்டிக்கிடுவாக்கா.
ஓ, எங்க அம்மைக்கு கொஞ்சம் மூளை இருக்கதான் செய்யுது. நான் கூட என்னைய கொண்டு போய் ஆத்துருவாளோன்னு நினைச்சேன். ஆனா என்னோட கனவை நிறைவேத்துறதுக்கு எங்க அம்மா போராடிட்டு இருக்கா. Mother is double great.
ஓஹோ, உன் மவ அந்த கிழவனை கட்டிக்கிட்டே என் தம்பியை பலிக்கடா வாக்கணும். அதெல்லாம் முடியாது, முடியவே முடியாது.
என்னைய மட்டும் இந்த செத்து போன கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிட சொல்லி சொல்றீல்ல? அப்படி நான் தியாகம் பண்ணனா வீட்ல எல்லாரும் தியாகம் பண்ணி தான் ஆகணும்.
நாங்களாம் ஒண்ணும் தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இந்த கிழவருக்கு கல்யாணம் ஆனா என்ன, ஆவாட்டி போனா எனக்கு என்ன?
சரோஜா, அப்படி சொல்லாதம்மா. இது தாத்தாவோட கடைசி ஆசை. தம்பி சேகரை சம்மதிக்க சொல்லுமா. அப்படியே உன் தம்பிக்கும் பொண்ணு கிடைச்ச மாதிரி ஆயிடும்.
நல்ல கதையா இருக்கு பாட்டி. என் தம்பி எதுக்கு சம்மதிக்க மாட்டான், நானும் சம்மதிக்க மாட்டேன். இவ கழுத்துல தாலி கட்டுறதா அந்த கடல்ல போய் குதிக்கிறதா ரெண்டும் ஒண்ணுதான். உங்களுக்காக அந்த கிழவருக்காக என் தம்பியை பலி கொடுக்க முடியாது.
அப்ப என்னைய மட்டும் தாலி கட்டுன்னு சொல்றியே?
நான் சொன்னனோ? பாட்டி சொன்னவன அவியிட்ட கேளு. இனி என் குடும்பத்தை இழுத்தா கொண்டே அறுத்து விடு அறுத்து. தம்பி சேகரு, கிழவரை தூக்கல.
ஏக்கா, எதுக்குக்கா?
அவர் வீட்டுக்கே கொண்டு போயிருவோல. அங்க கொண்டு போய் ஊருக்கே தெரிஞ்சு அடக்கம் பண்ணிக்கலாம். இந்த காட்டுக்குள்ள கிடந்தா சரிப்பட்டு வராது. தூக்குங்க எல்லாரும் சேர்ந்து.
ஏக்கா, எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
ஏல, தாத்தா வயசானவர், ஒரு பிரச்சனை வராதுல, தூக்கு முதல்ல.
பிரச்சனை வராதோ? நான் வர வைக்கிறேன்.